உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MC Ravanan. Video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சேனலுக்கு முதல் முறையா வர்றவங்க, வீடியோ முதல் முறையா பாக்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல், நான் எதுவும் தவறான தகவல் கொடுத்தா தயவு செஞ்சு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.
வாங்க மயிலானம்.
வாங்க அண்ணாச்சி, பிரச்சனை கேள்விப்பட்டியாச்சு நீ?
என்ன? ஆமாப்பா, இது ஸ்கூல்ல Udankudi பக்கம் திருச்செந்தூர்
திருச்செந்தூர் தொகுதி நம்ம இவரு யாரு தெரியல உனக்கு?
அல்ல, அதான் ஒரு எத்தனை வருஷமா இருக்காரு?
அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தொகுதி.
ஒரு 25 20 வருஷமா இருக்காரு.
20 வருஷமா அவர் தான் அந்த தொகுதி எம்எல்ஏ.
ஆமாம் ஆமாம்,
என்ன இப்போ அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சரா இருக்காரு.
மீன்வளத்துறை அமைச்சராக இருக்காரு.
எம்பியும் கனிமொழி அம்மா தானே?
ஆமாம், எம்பி கனிமொழி அம்மா தான். ஆ
இந்த தொகுதியில ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை? இவங்க வந்து மகளிர்களுக்கு பாதுகாப்பு
இல்லை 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 இல்லை, உத்தரப்பிரதேசம் நடந்தா அவங்களாம் கேட்பாங்க, இல்லாட்டினா பீகார்ல நடந்தா கேட்பாங்க.
இங்க நடந்தா
அதுவும் முக்கியமான என்னன்னா, ஒரு இந்து ஸ்கூல்ல நடந்துச்சுன்னா கன்ஃபார்மா இது வந்து தமிழ்நாடு அளவில் பேச போடலாம். நீங்க
இப்போ இது வந்து அப்போ இந்து பிள்ளைகளு, இந்து முஸ்லீம் பிள்ளைகளும் கிறிஸ்டின் பிள்ளைகளும் தான் பிள்ளைகள். இந்து பிள்ளைகள் அப்போ பிள்ளைகள் கிடையாது.
அது இந்து இது வந்து பிள்ளைய மேட்ரு இல்லைங்க, அது இந்து பிள்ளையெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்க ஸ்கூலு தான் மேட்ரு.
ஓ, ஸ்கூலு பிரச்சனை உங்களுக்கு.
ஸ்கூல்ல மேனேஜ்மெண்ட்டை பார்த்தா மேனேஜ்மெண்ட் தான் அந்த மேட்ரு.
ஸ்கூல் பேர் தான் ஸ்கூல் மேட்ரு என்ன?
இங்க பல அமைப்புகள் இருக்கு. ஒரு அமரன் ஒரு படம் வந்துச்சுன்னா அதுக்கு பல்வேறு பல்வேறு கொடிகளை பிடிக்கும்.
ஆமா, அது நான் பெட்ரோல் குண்டு வரைக்கும் எரிஞ்சிருக்காங்களாப்பா.
தமிழ் திருநெல்வேலியில.
திருநெல்வேலியில பெட்ரோல் குண்டு வரைக்கும்
அதனால ஒரு பெரிய பாதிப்பே ஏற்படுத்துன்னு சொல்லுவாங்க.
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியல, இது எப்படிங்க இது? நம்ம இந்தியா தானா, இல்லாட்டா நம்ம வேற எங்கேயும் தீவிரவாத கண்ட்ரிக்குள்ள இருக்கோமா?
அது தமிழ்நாடை பொறுத்தளவுக்கும் இங்க சமத்துவம் சமதர்மம்
அதெல்லாம் இருக்கா?
இருக்கு தெரியலையா? நான் முஸ்லீமுக்காக பேசுறோம், இந்த கிறிஸ்டினுக்காக பேசுறோம், அப்படிலாம் இருக்கு.
இருக்கிறதுனால தான் பேசுறோம்,
அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம மைனாரிட்டிக்காக வாழ்றோன்னு அர்த்தம்.
வாழ்றோம்னு அர்த்தம்.
அது உண்மை.
சரி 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 சரி. இப்போ உண்மையிலே இந்த ஸ்கூல் வந்து ஒரு கேந்திர வித்யாலயா அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேற
நீங்க அவ்வளோதான். தமிழ்நாடு ஃபுல்லாக அதான் பேச்சு பொருள்.
ஒரு வாரம் ஹாட் நியூஸா இருந்திருக்கும்.
ஒரு 20 தனிப்படை அமைக்கப்படும்.
ஒரு வாரம் ஹாட் நியூஸா இருந்திருக்கும்.
கார்ட் நியூஸு அவன் நீங்கள் இப்போ என்னன்னா, உங்களுக்கு இவன் தெரியுமா?
உத்தரப்பிரதேசத்துல நடந்திருந்தா கூட அந்த பிரச்சனை பெருசா இருக்கும்னா.
வேற இப்போ ஒரு பள்ளியில் வந்து ஆன்மீகம் போதிச்சு, அவன் ஆன்மீகம் போதிக்கல, சரி இப்படி போதிச்சா மக்கள் பயப்படுவாங்க, பெண்கள் மேலே கை வச்சா நமக்கு இப்படி லைஃப் ஆகும் அப்படின்னு ஒரு சின்ன குழந்தைகளுக்கு வந்து
மகாவிஷ்ணு அறம் திருக்குறளை போதிச்சு. ஆமா ஆமா ஆமா. அதாவது மறுமையினுடைய மறுபிறவியை பத்தியே ஒரு இது விளக்கம்
மறுமைய பயனை சொல்லியிருக்கான். அதாவது மறுமை பயன்கிறது எல்லா மதத்துலையும் உண்டு.
உண்டு.
அது இந்து மதத்துல கொஞ்சம் ஆழமாகவே டெப்த்தாகவே இருக்கும். அதனால அதை வந்து அது போதிச்சிருக்கு.
இல்ல, மறுமைன்றது எல்லா மதத்திலயுமே பெரிய அளவுல பேசப்படுற ஒரு விஷயம் தானே இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இப்போ உனக்கு திருவள்ளுவரே திருக்குறள்ல அறம் சார்ந்த விஷயத்துல பேசும்பொழுது மறுபிறவி பத்தி பேசுறாரு இல்லையா?
ஆமாம்.
ஏழு பிறவி பெருங்கடல் நீந்தி நீந்தாத அந்த அப்போ அது வந்து உனக்கு மறுமையை பத்தி பேசுறதா தானே அர்த்தம். அறம் சார்ந்த குறள் வரும்பொழுது மறுமை, அதுக்கே அவர் நைட்டோட நைட்டா தனிப்படை வச்சுலாப்பா கைது பண்ணாங்க.
அது கரெக்டு தான். அப்படி போய் அதெல்லாம் பெரிய அவர் தீவிரவாத செயல் செயல்பட்டாரு, அதனால அவர் கைது பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
இப்ப இந்த பிரச்சனைக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
இதுக்கு வந்து எப்படின்னா, அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து யாராவது பள்ளி மாணவர்களுக்கு பீர் ஊட்டிய பீர் இருக்குல்ல, பீர் நல்லா நல்லா ரொம்ப தரமானது, உடம்பு பயங்கரமா இருக்கும்ல.
பொன்சிங். ஆமா, மெடிக்கல் டிஸ்கிரிப்ஷன்ல எழுதி கொடுக்காங்களா? சரி சரி சரி.
பீரை குடிச்சுன்னா அப்படியே வெறும் வெறும் அந்த மாணவர்களுக்கு பீர் கூறி ஊட்டியிருக்காப்புல.
என்ன நடந்துச்சு கரெக்டா சம்பவத்தை சொல்லு பாப்போம்.
அதாவது எனக்கு நான் வந்து அங்கே அந்த ஏரியாவுக்கு பாதிக்கப்பட்ட ஏரியாவுக்கு நான் போகலை.
சரி சரி சரி, கேள்விப்பட்ட வரைக்கும்.
நான் நியூஸில் கொஞ்சம் இப்போ கேள்விப்பட்டதெல்லாம் சொல்கிறேன்.
சரி சரி.
அந்த ஸ்கூல் பேர் வந்து Salma matric school.
Salma matriculation. ஆமாம் ஆமாம்.
அங்கே வந்து மேனேஜ்மெண்ட் வந்து கிறிஸ்டின்ஸு, மேனேஜ்மெண்ட்
அதாவது தலைமை ஆசிரியர் வந்து கிறிஸ்டினு, தாளாளர் வந்து சேத் முகமது முஸ்லீம்.
கிறிஸ்டின் சையத் முகமதுன்னு ஒரு ஆள் இருந்தாப்ப.
ஆமாம்,
இவரும் கிறிஸ்டின்ஸ் தான் நினைக்கிறேன்.
பொன்சிங்கு ட்ரில், அதாவது பிடி வச்சு, அதாவது உடற்பயிற்சி கல்வியாளர் கைது பண்ண பொன்சிங் வந்து.
போன்சிங்கி அவரும் போயிட்டு வாத்தியும் கிறிஸ்டின் தான் போல. அதனால அவரை வந்து கைது பண்ணிட்டாங்க. அதாவது அவங்க 3 பேர்த்தையும் கைது பண்ணாங்க.
இல்லை, சம்பவம் வந்து கரெக்டாக என்ன நடந்துச்சு?
அவங்களுக்கு 6 அதாவது
அதாவது இந்த விளையாட்டு போட்டி வாத்தியார் தான், விளையாட்டு பயிற்சியாளர் தான் அவர், அந்த பிடி வாத்தியார் தான் அவர்.
ஆமாம்
அது என்னன்னா, Thoothukudi யில் வந்து விளையாட்டு போட்டி மாவட்ட அளவிலான விளையாட்டு போட்டிக்காக பிள்ளைகளை ஸ்கூல் பிள்ளைகளை ஒரு 20 பேரை கூட்டு போயிருக்கிறாரு. முதற்கட்ட விளையாட்டு போட்டியில் அந்த பிள்ளைகள் வந்து வெற்றி அடைஞ்சோன்னா அப்போ அங்கே வந்து ஒரு தனியார் லாட்ஜில் வந்து ரூம் போட்டிருக்காரு.
2
4 ரூம் போட்டிருக்கிறாரு.
4 ரூம் இருக்கு.
4 ரூம் போட்டிருக்காரு. 5 பிள்ளைகள் 2 பசங்க.
ஆமாம்
இது போக அந்த உடற்பயிற்சியாளருடைய உறவினர்கள், அவருடைய நண்பர்கள் 2 பேரும் அந்த பிள்ளைகள் கூட இருந்ததா சொல்லிட்டு நைட்டு என்னன்னா, அந்த பிள்ளைகள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைகள்ட்ட நீங்க பீர் குடிச்சிட்டு படுத்தா, அதாவது மெடிக்கல் டிஸ்கிரிப்ஷன்ல பீர் குடிச்சா உடம்புக்கு ஸ்டெமினா இன்க்ரீஸ் ஆகும்னு சொன்னாங்களா இல்லையா அப்படின்றது அது.
ஆமாம் சரிங்களா? இல்லப்பா, அப்படி இல்லை. இந்த வீரா வீரா
வீரன் ஒரு சரக்கு ப்ராடக்ட் தமிழ்நாடுல, தமிழ்ல பேர் வச்சிருக்கல, அதனால அந்த
தமிழ் அல்ல, அதாவது வீரா குடிச்சா பரவாயில்ல, வீரா குடிக்க விட்டாம போயிட்டார.
அது வரைக்கும் நம்ம சந்தோஷப்பட்டுருக்கோம். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு வந்து ட்ரிங்க்ஸை கொடுத்து போதையில பாலியல் ரீதியான ஒரு சம்பவத்துல ஈடுபட்டிருக்கான்.
சம்பவம் பட்டார். அது வந்து அரசாங்க பீர், கவர்மெண்ட் காரும் கவர்மெண்ட் விற்கிற பீர்னால கொஞ்சம் தெம்பு அதிகம்.
கவர்மெண்ட் பீருன்றனால அது தெம்பு அதிகம். அப்போ தலைவன் வந்து சம்பவத்துல ஈடுபட்டதுனால இப்ப கைது பண்ணிட்டாங்களா அவனை?
ஆமா ஆமா, கைது பண்ணி அவனை கைது பண்ணி ஜெயில் அடிச்சிட்டாங்க.
கைது பண்ணி சரி
அந்த தாளாளர் 2 தாளாளரையும் அந்த முதல்வரையும் நினைச்சிட்டாங்கன்னா இது பண்ணிட்டாங்க. பள்ளிக்கூடத்துல அந்த ஸ்டேஷன் இதுல இருந்து ஸ்டேஷன் ஜாமீன்லேயே விட்டாங்க.
சொந்த ஜாமீன் போட்டு ஸ்டேஷன் என்ன ரீசன் அவங்க 2 பேரும் கைது பண்றதுக்கு முதல்ல?
ஏன்னா அவங்களாம், ஏன்னா அது நடந்து ரொம்ப நாள் ஆச்சு, 20 நாள் ஏதோ ஆச்சு.
சரி
தெரிஞ்சு வந்து கொஞ்ச நாள் தான், ஒரு 5 நாளுக்கு முன்னாடியே தெரிஞ்சு வந்திருக்கு.
சரி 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 சரி. கடந்த 22ஆம் தேதி சம்பவம் நடந்தது.
மறைச்சிருக்காங்க, மறைச்சிருக்காங்க.
அப்போ மறைச்சிருக்காங்கன்னா அப்ப இந்த குற்றத்துக்கு இவங்க 2 பேரும் உடந்தையா இருந்திருக்கிறாங்க.
அவங்களுக்கு ஆக்சுவலி அவங்களுக்கு போக்சோ கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஆமா ஆமா ஆமா.
ஆனா அவங்க பேர் வந்து
சரி சரி. எப்படி ரிலீஜன் சார்ந்து வர்றதுனால
நல்ல பேர் பார்த்தீங்களா அவங்களுக்கு. இப்ப தப்பு பண்ணா நான் ஒரு கிறிஸ்டினாவோ இல்ல ஒரு முஸ்லீமாவோ இருந்தா அது தப்பு கிடையாது, அது தவறான தப்பு.
தப்பு கிடையாது. அது வந்து தர்மத்தின் அடிப்படையில் பெருமா, தர்ம கணக்குல பெருமாப்பா.
தர்ம அது இருந்தாலும் அமீர் சொன்ன மாதிரி நான் மார்க்கெட்ல விட பிறந்துட்டேன், நான் தப்பு பண்ணுவேனாப்பா?
பாருங்க, தப்பு பண்ணுவேனாப்பா.
நான் மார்க்கெட்டு
அப்ப சாபர் சாதிக்கு வந்து அப்ப மார்க்கெட்ல பறக்கலையாப்பா அவரு?
அவரு மார்க்கெட்ல பிறக்கல.
சரி,
அமீர் சொன்ன மாதிரி நான் மார்க்கெட்டுக்காக பிறந்திருக்கேன், நான் தப்பு எப்படி பண்ணுவேன்?
தப்பு பண்ணுவாங்க.
எனக்கு இதை ஊட்டி இருக்காங்க எதை அந்த மார்க்கெட்டை, அதனால தப்பு பண்ண மாட்டேன்.
ஊட்டி வளர்த்தாங்க எது? ஓ சரி சரி, மார்க்க நெறிமுறைகளை ஊட்டி வளர்த்து.
அப்ப இந்த அமரன் படத்துக்கு பெட்ரோல் குண்டு அடிச்சாங்களா திருநெல்வேலியில, அவங்க எல்லாம் எந்த மார்க்கத்துல பிறந்திருக்காங்க?
அது வந்து என்னன்னாங்க, அப்படி இல்லைங்க, அந்த மார்க் வந்து இது என்ன சொல்லன்னு தெரியலண்ணே.
தெரியல. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். அப்ப வந்து குற்றவாளிகள் வந்து முஸ்லிமாவோ கிறிஸ்டினாவோ இருந்தா தமிழ்நாட்டுல இருக்கிற வந்து தண்டனை கம்மி, விபச்சார ஊடகங்கள் அதை பத்தி பேச மாட்டான், கன்ஃபார்ம் பேச மாட்டான்.
தமிழ்நாட்டுல மட்டும் தான் அப்படிலாம் பேசுறாங்க, எப்படிதான் பேசுறாங்கன்னு தெரியல. இந்தா அவங்களுக்கு தண்டனை கம்மி தான். ஆமா, நான் பேச மாட்டேன், கன்ஃபார்ம் பேச மாட்டேன். ஏன்னா அவன் வந்து அவன் ஒரு மைனாரிட்டிங்க, அவனை பேர் அடிச்சுட்டா என்ன செய்ய? அவன் அவன் எவ்வளோ அது பண்ணலாம், அது கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கலாம், நிறையாவும் பண்ணிக்கலாம்.
அப்ப மைனாரிட்டியா இருந்தா என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், பண்ணிக்கலாம். மைனாரிட்டி வீட்டு பிள்ளைகள் பாதிக்கப்படக்கூடாது,
கன்ஃபார்ம் பாதிக்கூடாது. பாதிச்சுன்னா அவ்வளோதான், பெரிய பிரச்சனை ஆயிரும்.
அது பெரிய பிரச்சனை.
இந்த மகாவிஷ்ணு பாருங்க பாவம்.
இப்போ நான் ஏன் மைண்ட்ல என்ன தெரியுமா தோணுது, இல்ல ஒரு 5 பிள்ளைகள வாழ்க்கையை சீரழிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை நடந்திருக்கு. இதுல யாரை கேட்டு ஸ்டேஷன் சொந்த ஜாமீன் விட்டுச்சு? இவங்களாம் போக்சோ சட்டத்துல தானே ஸ்டேஷன் கைது பண்ணிருக்கு.
இல்ல இல்ல இல்ல, அவங்க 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 எப்படின்னா அவங்க வந்து நம்ம சித்த தொகுதி யார் தொகுதி?
சட்டம்ன்றது எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே. அதான் கேக்குறேன், ஆளு ரூலிங்ல இருக்கிற தொகுதி தானே நீங்க.
ஆமா, அது அப்படின்னா திமுக வந்து மைனாரிட்டிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும்பா. நீ என்ன நினைச்ச
அப்ப மைனாரிட்டி உசுறு மட்டும் தான் உசுரால, மத்த உசுரெல்லாம் மசுராலப்பா
அப்படி சொல்லாதீங்களே. மைனாரிட்டிங்க அவங்க,
மைனாரிட்டி.
அவங்க பாவம், அவங்க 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 பாதுகாத்தா, அவங்க தப்பு பண்ணாலும் பாதுகாத்த வேற நாட்டுல வந்து சமதர்மம் சமத்துவம் இருக்குன்னு அர்த்தம்.
இப்ப நாங்கெல்லாம் அப்போ இந்துக்கள் வந்து மொத்தமா 4 செத்து போயிரட்டுமா?
இந்துக்கள் சாவுன்னு சொல்லலைங்க. நான் என்ன சொல்றேன்னா, மைனாரிட்டிகள் தப்பு பண்ணாலும் அவங்க தட்டி விட்டு, சரி இனிமே தப்பு பண்ணாதப்பா, நீ 10 பேர்த்த கொன்னுட்ட, 10 பொண்ணுங்களை பாலியல் பண்ணதுக்கு இது பண்ணிட்ட, அதெல்லாம் பண்ணக்கூடாது, இன்னும் அடுத்த வாட்டி தெளிவா பண்ணு அப்படின்ட்டு அனுப்பி விடுவாங்கன்னா மைனாரிட்டினா என்ன சொல்லுங்க?
சோழியை முடிச்சு விட்ட. ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கேன்னா
மோசமா போல.
வெக்கக்கடா போயிட்டு இருக்கு. இது இப்படியே நீடிச்சதுன்னா என்ன?
இதை இன்னும் நான் தமிழ்நாடு படிச்சவன்ப்பா, நம்ம வந்து யோசிக்கணும், மைனாரிட்டிகளுக்கு ஹெல்ப் பண்ணணுமா இல்லையா?
ஆனா என்னன்னா மொத்தத்துல நம்ம பொது வழியில நம்ம பேசும்பொழுது, அடுத்த ஸ்டேட்டுக்காரங்க பேசும்பொழுது, நான் தான் வந்து ஏன் இந்த இந்தியாவிலே படிப்பறிவுல கூடுனவன், அறிவுல கூடுனவன், மெச்சூரானவன் பேசுறது.
என்ன பாரு, அதாவது உத்தரப்பிரதேசத்துல ஏதாவது ஒரு பெண்கள் பாதிக்கப்பட்டா இங்க இருக்க பல நம்ம தொகுதி எம்எல்ஏ எம்பி இவங்கெல்லாம் கருப்பு சிலையிட்டு தெரு தெருவா போய் பண்ற பிரச்சனை இருக்கு.
எம்பி இந்த கருப்பு சேலை உடுத்துட்டு கேண்டில கையில பிடிச்சிக்கிட்டு நடு ரோட்ல அப்படியே போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சம்பவம் எதுவும் இன்னும் நேத்து நடக்கலையே, அந்த 22ஆம் தேதி எதுவும் நடக்கலையே,
இல்ல ஒரு கண்டனம் கூட தெரிவிச்ச மாதிரி எனக்கு தெரியல.
தெரியல இல்லையா, வாய் திறக்கலையா, மௌனம்.
ஏன்னா அது அவங்க தொகுதி கிடையாதுலங்க.
ஏன் எம்பி தொகுதி அவங்க தொகுதி தானப்பா, இது தொகுதி அவங்க தொகுதி.
ஓ, அது வேற இருக்குல்ல. ஐயா, இருந்தாலும் மைனாரிட்டிங்க, அவங்க தான் பாவம், அவங்க பண்ண தப்பு கிடையாதுங்க. மைனாரிட்டினா பண்ண தப்பே கிடையாது.
ஓ, அப்ப அவன் தப்பு பண்ணல. அப்போ
இல்ல அவங்கதான் மார்க்கெட்டை ஊட்டி வளர்த்துருக்காங்க, அவங்க பண்ணுவாங்களா தப்பு சொல்லு.
யார் ஆட்டுக்குட்டி அமீர் சொன்ன மாதிரி.
ஆட்டுக்கிட்டே அமீர் இருக்கானே, ஐயோ தலைவர் அமீர் வேற. நான் வந்து முஸ்லீம் பத்துக்கங்க, நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டேன்.
ஏன்னா எனக்கு மார்க்கத்தை எல்லாம் ஊட்டி வளர்த்துருக்கேன். அப்புறம் இந்துக்களுக்கு எல்லாம் மார்க்கமே கிடையாதா, ஊட்டி எல்லாம் வளர்க்கல.
அவனுக்கு நல்லதே சொல்லி கொடுக்க மாட்டாங்க, அவனுக்கு நல்லதே சொல்லி கொடுக்க மாட்டான்ல.
இது என்னங்க எனக்கு தெரியல, என்னப்பா நீங்க ஐயோ.
அப்ப இந்துக்களுக்கு அந்த மைனாரிட்டியா இருந்தா அப்ப என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம் தமிழ்நாட்டுல.
மைனாரிட்டி தான் தமிழ்நாடு என்ன தப்பு, பகுத்தறிவு நம்ம மைனாரிட்டி, அவங்க என்ன தப்புனாலும் பகுத்தறிவா மறைச்சிரும்.
இல்ல எனக்கு அதான் புரியல நீ இந்தியாவுல நான் தான் பகுத்தறிவாளி, நான் தான் அறிவாளி அப்படின்னு பெருமை பீத்திக்கிற நீ உன் மாநிலத்துல நடக்கிற குற்றத்தை மட்டும் ஏன் பேசவே மாட்டுக்க?
நான் என்ன சொல்ல, நான் அப்படி ஐயோ, இப்பெல்லாம் கேட்டா எப்படி பதில் சொல்ல முடியும்?
வேங்க வயல்ல ஒரு பிரச்சனை நடந்துச்சுல்ல? 50 வருஷம்.
நம்ம பகுத்தறிவாளருங்க, தமிழர்களுக்கு நல்லா படிச்சிருக்கோம்.
இதுதான் எனக்கு புரியல, அதான்.
அதனால மைனாரிட்டி என்ன தப்புனாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவன் பாவம் பாத்தீங்களா, மைனாரிட்டி அவங்க என்ன தப்புனாலும் பண்ணிக்கலாம், எத்தனை பொண்ணுங்களாலும் செலுத்திக்கலாம், யாருக்குனாலும் கஞ்சா போதை அப்படின்லாம் தமிழ்நாட்டுல வளர்த்துக்கலாம்.
நம்ம அண்ணன் சாப்பிட்டு
அதான் விடுங்க, அதுதான் பெரிய தப்பு. மைனாரிட்டி மாதிரி பேச
பேசக்கூடாது, பேசினா பெரிய பிரச்சனையா.